என் தங்கப்பிள்ளையே, இன்று மங்களகரமான இந்த புதன்கிழமையில் என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மா என்னிடத்திலிருந்து கிடைப்பது அத்தனை சாதாரண வாக்கல்ல. என் குழந்தையே, உனக்கான சத்திய வாக்கு. இன்று என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாவற்றையுமே சரியான முறையில் செய்துவிட்டு உனக்கான வெற்றியினை பெற வேண்டிய கட்டாயத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் என் வாக்கினை கேட்க ஓடோடி வந்திருக்கின்றாய். அம்மா, வெற்றி எங்கே வந்தது? தடங்கள்தான் வந்தது என்று நினைக்கின்றாயல்லவா? தடங்கள் இன்று உனக்கு ஏற்பட்டது நல்லதற்காக என்பதை முதலில் புரிந்து கொள். எந்த ஒரு விஷயமும் ஆரம்பத்தில் தடங்கல்களை ஏற்படுத்துகிறது என்றால் அதில் உனக்கு தெளிவடைய வேண்டிய விஷயம் நிறைய இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ அதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். அன்று எதனால் அந்த தடங்கள் ஏற்பட்டது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, ஆரம்பத்திலேயே ஏற்படுகின்ற எந்த ஒரு சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு நீ அதற்கான முடிவினை எடுத்து விடாதே. என் தங்கமே, நீ நன்றாக சிந்தித்துப் பார். ஒரு விஷயத்தை பற்றி தெரியாமலேயே அந்த விஷயத்தில் இறங்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் நீ ஏமாற்றம் அடையத்தான் செய்வாய். ஆனால் அதே நேரத்தில் அதில் தடங்கல்கள் ஏற்பட்டும் கஷ்டங்கள் ஏற்பட்டோ அது என்னவென்று உன்னால் அறிந்து கொள்ள முடிகின்றதல்லவா? அப்படியானால் கடைசியில் அதனை பெறும் பொழுது உனக்கு மிக பெரிய தெளிவு மனதிற்குள் இருக்கும். இதுவென்ன, இதை இனி எப்படி கையாள வேண்டும், இனி என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதில் நம்மால் புகுந்து வெளியில் வந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும் அல்லவா? அதைத்தான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் எந்த சூழ்நிலையை கண்டும் பயந்து விடாதே, எந்த சூழ்நிலையை கண்டும் பின் வாங்கி விடாதே. நீ நினைத்தது போல, நீ நினைத்ததை விட மேலாக உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சிறப்பானதாகவே நடக்கும். அதை உனக்கு நடத்தி கொடுப்பது உன் வராகி நான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த பல மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான குணங்களோடு இருந்திருப்பார்கள். என் குழந்தையே, ஐந்து விரல்களும் எப்படி ஒன்றாக இருப்பதில்லையோ அதுபோலத்தான் மனிதர்களினுடைய குணங்களும்.
ஒருவரைப் போல இன்னொருவர் நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். உன்னால் அப்படி காணவும் முடியாது என் குழந்தையே. அதனால் யாரிடத்தில் எதை எதிர்பார்த்தாலும் எதிர்பார்ப்புகள் உனக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. சரி, நல்லபடியாக நடந்துவிட்டால் சந்தோஷம், நல்லபடியாக நடக்காவிட்டாலும் கவலை இல்லை என்கின்ற மனப்பக்குவம் உனக்கு என்று வருகின்றதோ அன்றே இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான தெளிவும் என் குழந்தை உனக்கு வந்துவிடும். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் செய்ய துணியும் பொழுது உன்னுடைய மனது உன்னிடத்தில் என்ன சொல்கின்றது? ஏதோ நமக்கு தெய்வத்தின் துணையோடு இதனை செய்து முடிப்போம் என்று. தெய்வத்தின் துணை மட்டும் இருந்துவிட்டால் போதுமா? என் பிள்ளையே, உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய முயற்சி எந்த அளவிற்கு அதில் இருக்கின்றது என்பதனை நீதான் கணிக்க வேண்டும். உனக்கு தெரியுமல்லவா, நமக்கு நிச்சயமாக இதற்கான தகுதி இருக்கின்றது, நம்மால் இதனை பெற முடியும், நாம் செய்திருக்கின்ற இத்தனை உழைப்பிற்கும் முயற்சிக்கும் தெய்வம் நம்மை கைவிட்டு விடாது என்று. அதன் பிறகுதான் தெய்வத்திடம் நீ எதிர்பார்க்க வேண்டுமே தவிர எந்த முயற்சிகளும் இல்லாமல் எந்த விதமான உழைப்பும் இல்லாமல் ஓர் மூலையில் முடங்கி கிடந்து விட்டு தெய்வத்தை மட்டும் வணங்குவோம், தெய்வம் நமக்கு கொடுக்கும் என்று நீ நம்பக்கூடாது. என் பிள்ளையே, உண்மையும் உழைப்பும் எங்கே உண்மையான முயற்சியும் இருக்கின்றதோ அந்த இடத்தில் தெய்வம் தானாகவே வந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. நீ தெய்வத்தை வணங்கவும் வேண்டாம், தெய்வத்தை அழைக்கவும் வேண்டாம். நீ நல்லபடியாக வாழ்ந்தாலே தெய்வம் உன்னை தேடி வந்துவிடும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். முதலில் இந்த விஷயம் நீ தெளிவாக வேண்டும். தெய்வத்தை நீ தேர்ந்தெடுக்கவில்லை, தெய்வம்தான் உன்னை தன்னுடைய பிள்ளையாக தேர்ந்தெடுத்திருக்கின்றது. அப்படியானால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் பொறுப்பு இன்னமும் அதிகமாக இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். தெய்வத்தை தன்னை தேடி வரவழைத்திருக்கின்ற நீ அதை நிச்சயமாக்கிக் கொள்ள வேண்டும் அல்லவா? உன் அருகில் வருகின்ற தெய்வத்தை நீ உன்னை விட்டு ஒரு நாளும் சென்று விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கான செயல்களை எல்லாம் சரியாக செய்து வா. எந்த சூழ்நிலையிலும் யார் ஒருவரின் மனதினையும் நீ காயப்படுத்தி விடாதே. யார் உன்னிடத்தில் வந்து எத்தனை விதமான சூழ்ச்சிகளை செய்தாலும் அந்த சூழ்ச்சிகளை கண்டு மட்டும் நீ மயங்கி விடாதே. சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்ற உன்னை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்ல பல முயற்சிகள் நடக்கத்தான் செய்யும். அதனால் என் பிள்ளையே, இதிலிருந்தெல்லாம் தப்பித்து கொள்வது உன்னுடைய மனநிலையை பொறுத்தது. தெய்வத்தின் மீது சற்று பயமும் இருக்க வேண்டும். பயபக்தியோடு எவனொருவன் என்னை வணங்குகின்றானோ அவனுக்கு எப்பொழுதுமே நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
என் பிள்ளையே, இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு விதமான பக்கங்களிலும் இருந்து வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நல்லதையும் இந்த வராகி நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ மனதார நம்பு. மங்களகரமான நிகழ்வொன்று இன்று உன் இல்லத்தில் நடக்கப் போகின்றது. சுபமுகூர்த்த நாளில் நடப்பது உன் மனதிற்கு மிக பெரிய ஆனந்தத்தை கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, சில நேரங்களில் உனக்கு தனிமை தேவைப்படுவது அவசியம். சில நேரங்களில் தனிமையில் இருக்கக்கூடாது என்பதும் மிகவும் அவசியம். ஏனென்றால் நல்லதை சிந்திக்க வைக்கின்ற தனிமைதான் அவசியமே தவிர கெட்ட விஷயங்களை சிந்திக்க வைக்கின்ற தனிமை ஒரு நாளும் உனக்கு தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ நினைத்தது எல்லாவற்றையும் அடைந்துவிட முடியும் என்று எண்ணாமல் நமக்கு கிடைப்பதையெல்லாம் நாம் சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்தை நீ இப்பொழுதிலிருந்தே உனக்குள் கொண்டு வா. நீ என்ன பாதையில் பயணிக்கின்றாயோ, எப்படி வாழ்கின்றாயோ அதை பொறுத்துதான் உன்னுடைய வருங்கால சந்ததிகளும் பயணிப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன்னை பார்த்து இப்படி வாழவே கூடாது என்று நினைத்துவிடக்கூடாது. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் செய்கின்ற சில விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக சில நேரங்களில் மனக்கசப்பை உருவாக்கும் என்பது உண்மை. ஆனால் கடைசியில் அதற்குரிய பலன் கிடைக்கும் பொழுதுதான் நீ இந்த தாயினுடைய அருமை என்னவென்பதை புரிந்து கொள்வாய். இந்த தாயானவள் நம்மை அத்தனை சுலபமாகவெல்லாம் விட்டுவிடவில்லை என்று நீ உணர்ந்து கொள்வாய். நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த வராகியை உணர்ந்த பிள்ளைகளால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அம்மா ஏன் நமக்கு இத்தனை சோதனைகளை கொடுத்தாள் என்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். என் தங்கமே, இனி இந்த வாழ்க்கையில் எதை நினைத்துமே நீ கவலைப்படாதே. எந்த சூழ்நிலைகளும் உனக்கு வேதனையை கொடுக்காமல் இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுத்து இந்த வராகி இன்னமும் உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்வேன். இந்த சத்திய வாக்கு ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை ஒரு நாளும் இந்த தாயானவள் என்னை தள்ளிவிட்டு விடமாட்டாய். என் தங்கமே, சோதனைகளை கொடுத்த இந்த வராகி நானே உன் வாழ்க்கையில் பல சாதனைகளை உன்னை புரிய வைப்பேன். நீ நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கையை உனக்கு அமைத்து கொடுப்பேன். கையில் கிடைப்பதை எல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள பழகினால் நீ நினைத்ததை விடவும் உனக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும் என்பதையும் உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். மற்றவர்களை பற்றிய சிந்தனைகள் மனதிற்குள் வருவதற்கு முன்பாக உன்னை பற்றிய சிந்தனைகள் உனக்குள் இருக்க வேண்டும். உன் மனசாட்சி எப்பொழுதும் உனக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லும். அந்த மனசாட்சி சொல்கின்ற விஷயங்களை கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டால் போதும். மற்றபடி யாராலும் உன்னை அசைத்துவிட முடியாது. நீ உண்மையாக இருக்கும் பட்சத்தில் யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றுமே உன் வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதாகவே இருக்கும். என் குழந்தைக்கு இந்த வராகியின் வாக்கு இன்று அதிகாலையில் கிடைத்திருக்கிறது என்றால் உன்னை விட பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. என் குழந்தையே, இந்த தாயின் அன்போடு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.